குத்தரிசி சோறு சமைச்சிட்டாங்களம்மா.
இன்றைக்கு நாங்கள் குத்தரிசி அதை கடைசியாக போட்டபடியாக கொஞ்சம் ஆவி பறக்குது.
ம் வாவ்.
அதுக்கு அடுத்ததாக சோயா மீட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் போட்டு ஒரு தண்ணி குழம்பு.
ம் ம்
அதுக்கு அடுத்ததாக கடலையும் கத்திரிக்காயும் பிரட்டல்.
ம் பார்க்கவே நல்லா தான் இருக்கணும்.
கடலை கத்திரிக்காய் பிரட்டல் வச்சிருக்கிறோம்.
அம்மா என்ன வா தலை வாழையில வெட்ட போறீங்களோன்னு?
ஓ மடா, இன்றைக்கு புளியங்க மண்டண்டா வட்டி காகத்துக்கு சாப்பாடு வைக்கவும்.
ம் காகத்துக்கும் தலை வாழையில வேணுமோன்னு.
ஓ காகத்துக்கு தான் நாங்கள் இதில் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, காகம் த காகத்துக்கு தலைவாழை.
இன்னைக்கு ஆடி அமாவாசை விரதம். இப்போ நாங்கள் விரதம். அப்போ இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் எழும்பி முழுகிட்டு சமையல் நடக்குது. இப்போ எத்தனை மணி? பதினோரு மணி. பாதி சமையல் முடிஞ்சுது. எனக்கு பாயாசமும் சமைச்சு அப்பளம் மிளகாய் மற்ற ரைஸ் மட்டும் போட்டால் சரி. மிச்ச சமையல் எல்லாமே அம்மாட்டாங்க. என்னென்ன?
ஓ மடா, வேலைக்கு இன்றைக்கு விரதம் தானே, அது இந்த வருஷம் பிள்ளையோட நின்று விரதம் பிடிக்கிறது தானே.
ம்
அப்பனால அதோட இந்த பிள்ளை பசியும் இருக்காது, கன நேரம் சுழண்டு கொண்டு திரியும்.
அப்போ அதால் ம் அப்போ அதால் அம்மா வெள்ளனவே எழும்பி சமையல் நடக்குது. அம்மா எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு எத்தனை கறி சமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இருந்து என்ன மரவள்ளி கிழங்கு பிடிங்கிட்டு வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்கு சமைப்போம். இங்கே பாரு, நல்ல கிழங்கு தான்.
ரங்காவி பாட்டி.
ஆ இங்கே கிடக்கு. ம் நல்ல குட்டி குட்டி கிழங்கும் கிடக்கு. ஓகே.
கீழே கீழே கொத்தி போட்டு பிறகு இதன் நல்லா இருந்தாங்க.
ம் ம் ம்
ம் இது நல்ல கிழங்கு.
ம் இதெல்லாம்
எத்தனை கட்டை இழுத்துருப்பேன் செஞ்சு அது வளர்த்ததும் இசை இது ஒரு கட்டை என்று சொன்னால் ஆ
ஓரோ கட்டதும்.
ம் நல்ல கிழங்கு.
நல்ல கிழங்கு.
ஆடி அமாவாசை விரதம். நான் விரதம் தான், அம்மாவுமே விரதம், தாத்தா ஒருத்தரும் இல்லை. அப்போ இப்போ அம்மா எல்லாம் சமைச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு பொடி. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் அம்மாவோட, போன வருஷம் இந்த ஆடி அமாவாசைக்கு நாங்கள் நிற்கல அம்மாவோட. இந்த முறை ஃபஸ்ட் டைம் இங்கே ஊரில் சமைச்சு சாப்பிட போகிறோம். அம்மா என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்கன்னு காட்டனை பார்ப்போம். குத்தரிசி சோறு சமைச்சிட்டாங்களா அம்மா?
இன்றைக்கு நாங்கள் குத்தரிசி சோறு சமைச்சிருக்குது. அதை கடைசியாக போட்டபடியாக கொஞ்சம் ஆவி பறக்குது.
ம் ம் வாவ்.
அதுக்கு அடுத்ததாக சோயா மீட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் போட்டு ஒரு தண்ணி குழம்பு.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்ததாக கடலையும் கத்திரிக்காயும் பிரட்டல்.
ம் பார்க்கவே நல்லா தான் இருக்கணும்.
கடலை கத்திரிக்காய் பிரட்டல் வச்சிருக்கிறோம்.
ம்
அதுக்கு அடுத்ததாக பாவக்காய் கறி காய்ச்சி கிடக்குன்ற பாவக்காயை தக்காளி பழம் வாழைக்காய் போட்டு ஒரு பா பால் கறி.
ம் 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 பார்க்கல.
அதுக்கு அடுத்ததாக நாங்கள் நான் சமைச்சிருக்கிறேன் பூசணிக்காயும் பயரும் போட்டு ஒரு பால் கறி வச்சு கிடக்குது.
ம் ம்
பார்க்குறீங்களோ? ம் ம் அடுத்தது இன்றைக்கு எங்களோட தோட்டத்தில் கிழங்கு இழுத்த நாங்கள் ஆடி அமாவாசைக்கு சந்தைக்கு இல்லாட்டியும் வேண்டி சமைப்போம் தான்.
ஓ பார்க்குறோம் பார்க்குறோம். இன்னைக்கு ஒரு பொடி. ம்
நான் எங்களோட தோட்டத்தில் இழுத்த கிழங்குண்டபடிய கிழங்கு கறி.
தோட்டத்தில் இருந்து கூட. ம் ம்
அதுக்கு அடுத்தது பால் சொதி. நாங்கள் மரக்கறி எப்போ சமைச்சாலும் ஒரு சொதி வைக்க வேணும்.
ம் ம் எங்களுக்கு இந்த ரசமும் பிடிக்கும், ஆனால் சொதியோட சாப்பிட்றது.
பால் சொதி, சொதியோட மரக்கறிக்கு சொதி நல்லா இருக்கும். மற்றது அப்பப்படம் மிளகாய் பொரிச்சு கிடக்குது, வாழைக்காய் பொரியல், தயிர், ஊறுகாய் இருக்குது.
ம் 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 நம்மளோட மெயினானது பாயாசம்.
அடுத்ததாக பாயம் பாயாசம் காய்ச்சி இருக்கிறேன்.
ம் எனக்கு பாயாசம் பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். அம்மா அதுவும் நல்லா பாயாசம் செய்வாங்க.
பாயாசம் காய்ச்சி கிடக்குது.
சாப்பிட்டுட்டு ம் ம்
மற்றது வடை சுட பிளான் பண்ணினது நேரம் போதாந்தபடியாக
இல்லை, அது எவ்வளவுமே போதும். கடை வடையில கடையை ஐயோ கடையில் வடையை வேண்டி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
ம் அம்மா அவ்வளவுமே குயிக்காக இப்போ பன்னெண்டரை அம்மா அவ்வளவுமே சமைச்சு முடிச்சிட்டாங்க. அவ்வளோ குயிக்காக. ம் காற்று கொண்டு வச்சுட்டு சாப்பிட வேணும் சாப்பிட வேணும்
இனி காகத்துக்கு நாங்கள் சாப்பாடு வச்சு போட்டு நாங்கள் அடுத்ததாக சாப்பிட போகிறோம். பாருங்க எங்களோட சமையல் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
இருக்கு. சரி சரி, நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
ஆ சரி சரி, ஆக்கள் பார்த்து சொல்லாட்டியும் நீங்கள் சொல்கிறீங்க.
சாப்பிடு. ம் ம்
எல்லாம் முடிஞ்சுது. ஆனாலும் இந்த விரதத்துக்கு ஸ்பெஷலே காத்தோட்டிக்காய் சமைப்போம், பொரிச்சு சாப்பிட்றது தான்.
ம்
ஆனால் நான் அதை மறந்து போயிட்டேன். இப்போ தான் எல்லா சமையலும் முடியக்குள்ள பார்த்தா காத்தோட்டிக்காய் பொரிக்கையில்.
ம்
அப்போ இனித்தான் நான் டக்குன்ட்டு பொரிச்சு போட்டு காகத்துக்கு சாப்பாடு வைக்க போகிறேன்.
ஆ சரி அண்ணியம்மா. இது விரதம் பிடிச்சாலும் இந்த ஆடி அமாவாசைக்கு காத்தோட்டிக்காய்
காத்தோ ஆடி அமாவாசைக்கு காத்தோட்டிக்காய் பொரிச்சு தான் விரதத்துக்கு சாப்பிட்றது. அப்போ நான் நேற்றே வேணி கொண்டு வந்துட்டு நான் நான் பேக்குக்கு இருந்தது மறந்துட்டேன் பொரிக்கைக்கு.
சாப்பிட்றதா மறந்துட்டீங்க. சரி சரி
அப்படி பொரிச்சுட்டு காகத்துக்கு சாப்பாடு வைப்போம்.
சரி அம்மா. காய் பொரிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் பொரிச்சிட்டு அப்படின்னு சொல்லி நினைச்சோம்.
மறந்து போனேன்.
பிறகு இதெல்லாம் வீடியோ கேட்க தான் பார்த்தா உண்டு மிஸ்ஸிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா காத்தோட்டிக்காய் தான். ம் இப்போ அதுவும் பொரிச்சாச்சு. நீ கொண்டு போய் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடுவோம். அம்மா இந்த வா தலை வாழையில வெட்ட போறீங்களோன்னு?
ஓ மடா, அன்றைக்கு புளியங்க மண்டண்ட வட்டி காகத்துக்கு சாப்பாடு வைக்கவும்.
ம் காகத்துக்கும் தலை வாழையில வேணுமோன்னு?
ஓ காகத்துக்கு தான் நாங்கள் இதில் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, காகம் த காகத்துக்கு தலைவாழையில்.
சீயா.
இது மூன்றும் அத்தானுக்கும் எங்கள் மூன்று பேருக்கும் ரெண்டு பேருக்கும் காக்கா கொண்டு காக்கா கொண்டு வெட்ட போய்க்க பாருங்க வேணும் பிடிக்கிறவன்.
ம் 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 காக்காக்கு சின்ன.
அதான் அவக்கு
ம்
இதுதான் முக்கியமானது. இப்போ ஓமனே சமைக்க இல்லையம்மா.
தேங்காயோன. ம் சரியா போவோம்மா.
ஓ சரியம்மா,
சாப்பாடு போடுறாங்க.
கிழங்கு தானே டக்குன்னு இதன்ட்டு.
ம் ம் அம்மா இங்கே பாருங்கள், காக்காக்கு சாப்பாடு எல்லாமே போட்டுட்டாங்க. கொண்டு போய் வைக்க போகிறாங்க. வாங்க சாப் நாங்கள் சாப்பிடல, காக்கா சாப்பிட கொண்டு போவோம். காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து சாப்பிட போயினோம். ம் அது சாப்பிடுங்க வாங்க.
நான் கொஞ்சம்
ம் நாங்கள் நிற்கிறபடியாக சாப்பிடினோம் இல்லை, நாங்கள் காக்கா வந்து சாப்பிடுது. சமைச்சு முடிஞ்சுது. இப்போ அண்ணாக்கள் வர போகிறாங்க. அண்ணாக்கள் வந்தோடனே எல்லாருமே சேர்ந்து சாப்பிட வேண்டியது தான்.